தம்பி, நீ சேர்ல உட்கார், சேர்ல உட்கார். அவர் ஒருத்தர் தான் அதுக்காக போராடுறவர். அது ஒண்ணு இங்க பாருங்க
அதாவது உங்க பிரச்சனை மட்டும் பார்க்க கூடாது, முதல்ல புரிஞ்சுக்க. இது tamilnadu, தனிப்பட்ட முறையில யாருக்கும் பண்ண முடியாது. இது ஒரு பொதுவா சொல்றதை கேளுங்க, கோரிக்கை மட்டும் வைங்க, சொல்றதை கேளுங்க. இது 8 கோடி மக்கள் இருக்கிறாங்க, நீ கொஞ்சம் இருங்க, சும்மா ஏங்க இவ்வளவு பேர் இருக்காங்க, ஒன்னா புரிஞ்சுக்க வேணும். நீங்க அதெல்லாம் தப்பு, விளையாட்டா இருக்கக்கூடாது.
தம்பி, நீங்க யாரும் போக வேண்டாம், உட்காருங்க. அவர் அண்ணனே பதில் சொல்றாரு, நீங்களே சீட்ல உட்காருங்க.
ஏன் ஒருத்தர் கோரிக்கை வச்சா கமெண்ட் இருப்பா.
அண்ணா
ஐயா, எங்களால லாரி தொழிலே இந்த 4 வருஷம் பண்ண முடியலைங்க ஐயா. ஓவர்லோடுங்க. பர்மிட் நம்ம ஆட்சியில 330 ரூபா இருந்ததுங்க ஐயா. இப்ப பர்மிட் 2000 ரூபாங்க ஐயா. அது போக நம்ம பொள்ளாச்சி நகரத்துக்குள்ள கிராவல் மண்ணே இப்ப கிடைக்க மாட்டேங்குதுங்க. அதுக்கும் நம்ம ஆட்சி அமைஞ்ச உடனே கொஞ்சம் ரெடி பண்ணி தருவீங்கன்னு நம்புறோங்க ஐயா.
அனைவருக்கும் நன்றி. வேற மற்றவங்கெல்லாம் மனுவை நம்ம பொதுச் செயலாளர் ஐயாட்ட கொடுத்துடலாம். தென்னை நார் உற்பத்தியாளர் சங்கம் பேசல. சரி, ரைட். இப்போது அடுத்து வேண்டாம், உட்காருங்க. சரி, அடுத்து நெசவாளர் பேசியாச்சு. சரி சரி, எல்லாம் பேசிக்கலாம்.
ஏங்க அவர் பேசிட்டார் விடுங்க,
இப்போது நம்முடைய வருங்கால முதலமைச்சர்
இதுக்கு அவரு தானே எல்லாமே சாட்சி.
உட்காயா ஐயா, உட்காருங்க. கூப்பிடு கூப்பிடு ஐயா. சரி, பாத்துக்கலாம் பாத்துக்கலாம். சரி, போதும், சொல்லிட்டீங்க, புரிஞ்சுட்டோம். வேண்டாங்கிறாரு. சரி, ரைட்டு. சரி, உட்காருங்க. சரி, உட்காருங்க. கொண்டு பாப்பா போயா. சரி.
தம்பி கரெக்டு. அவர் எடப்பாடியார் இருக்கும்போது தான் இந்த பொள்ளாச்சிக்கு மட்டுமல்ல, இங்க பாருங்க, நீராபானத்துக்கு கிட்டத்தட்ட 15 கம்பெனிக்கு மேல அனுமதி கொடுத்தாரு. இது 23 கம்பெனிக்கு. இன்னைக்கு இந்த திமுக ஆட்சி வந்து எதுவுமே பண்ணல. அது மட்டுமல்ல, தென்னை விவசாயிகளுக்கு கஜா புயல் இல்ல ஒரு நிமிஷம், கஜா புயல் வந்த போது விவசாய ஒவ்வொரு மரத்துக்கும் அதிகமா நிதி கொடுத்தது அண்ணன் தான். ஆகவே நம்ம நிறைய பண்ணியிருக்காங்க. கல் இருக்கிறது, கல் இறக்கிறத பத்தி நல்லசாமி என்ன பேசுறாரு. அவர் வந்து டாக்டரேட் அதுல எல்லாத்துக்கிட்டையும் போராடிட்டு இருக்காரு. அவர் ஒருத்தர் தான் அதுக்காக போராடுறவர். அது ஒண்ணு இங்க பாருங்க
அதாவது உங்க பிரச்சனை மட்டும் பார்க்க கூடாது, முதல்ல புரிஞ்சுக்கங்க. இது tamilnadu, தனிப்பட்ட முறையில் யாருக்கும் பண்ண முடியாது. இது ஒரு பொதுவா சொல்றதை கோரிக்கை மட்டும் வைங்க, சொல்றதை கேளுங்க. இது 8 கோடி மக்கள் இருக்கிறாங்க, நீங்க கொஞ்சம் இருங்க, சும்மா ஏங்க இவ்வளவு பேர் இருக்காங்க, ஒன்னா புரிஞ்சுக்க வேணும். நீங்க அதெல்லாம் தப்பு, விளையாட்டா இருக்கக்கூடாது.
தம்பி, நீங்க யாரு போக உட்காருங்க. அவர் அண்ணனே பதில் சொல்றாரு, நீங்களே உட்காருங்க, சீட்ல உட்காருங்க.
ஏன் ஒருத்தர் கோரிக்கை வச்சா கம்மன்றப்பா, ஏங்க நீங்க உங்க கோரிக்கை மட்டும் வைங்க.
அண்ணா
அதாவது இங்க வந்திருக்கிறாங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தொழில் பண்றாங்க, பல அமைப்பு இருக்குது, அவருடைய பிரச்சனையை சொல்றாங்க. அது மாதிரி அண்ணன் கல் நல்லசாமி அண்ணன் வந்து அவருடைய பிரச்சனையை சொல்றாரு, அதோட ரைட்டு. நீங்க இப்படி இருக்குது அப்படி இருக்குதுன்னா அதெல்லாம் வந்து இந்த பொதுவான இடத்துல நான் பார்க்கக்கூடாது, இதெல்லாம் பதிவாகும். முதல்ல புரிஞ்சுக்கங்க. ஒரு இடத்த ஒரே நிமிஷம், ஒருவர்னா பொதுவாக தான், ஒரு முதலமைச்சரோ ஒரு எதிர்கட்சியோ பொதுவாக தான் பேசுவோம். அத்தனை மக்களுடைய எண்ணங்களையும் பிரதிபலிக்கிற மாதிரி தான் இருக்கணும் ஒழிய உங்களுக்கு கஷ்டம் இருக்கு நாங்கள் இல்லைன்னு சொல்லல. அதுக்காக மற்றவர்கள் என்ன பாதிக்கிறாங்களோ அதையும் பார்க்கணும். ஆக ஒரு தீர்வு காங்கிறது அனைவருடைய மனசு புண்படாத அளவுக்கு தீர்வு காங்கணும். அதுதான் ஒரு அரசாங்கம். அதனால உங்களுடைய கருத்தை சொல்லுங்க, அதோட நிறுத்திங்க.
போதும் போதும் போதும், இழுத்துட்டு போப்பா, கொண்டு போப்பா. நீங்க பேச சொல்லிட்டீங்களா? எப்ப அவரை கூட்டி போங்க, கூட்டி போங்க அவரை. ஏய்
ஒரு நிமிஷம் தம்பி, தம்பி அப்படியெல்லாம் இல்ல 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 விட்டுருங்க, அவரை விடுங்க விடுங்க. அவங்க சேர்ல உட்காரு தம்பி, தம்பி நீ சேர்ல உட்காரு, சேர்ல உட்காரு, பேசிக்கலாம். முடிஞ்சுக்கிற மனுவா கொடுங்க, பேசிக்குவோம். அதாவது இன்றைக்கு நம்முடைய பகுதிக்கு, நம்முடைய மாவட்டத்துக்கு, பொள்ளாச்சி தொகுதிக்கு நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் கோவை மாவட்டத்துக்கு இந்த பொள்ளாச்சிக்கு 50 ஆண்டு இல்லாத வளர்ச்சியை 5 ஆண்டுகள் கொடுத்து அற்புத மனிதராக நம்முடைய பகுதிக்கு நேரம் வந்திருக்காரு. இப்படி எந்த தலைவர் வந்து இப்படி வந்து மனு கேட்கிறாங்க? யார் இப்படி நேரம் சந்திக்கிறாங்க? இப்ப இருக்கிற தலைவர்கள், இப்ப இருக்கிற முதலமைச்சர் உட்பட யாரும் வர்றதில்லை. அவர் வந்து ஒவ்வொருத்தரையும் அக்கறையா இன்னைக்கு விவசாயியாளர்கள், நெசவாளர்கள், ஒவ்வொரு தென்னை நார் உற்பத்தி எல்லாத்துக்கும் தனியாக கேட்டிருக்காங்க. விவசாயிகளுக்காக, தென்னை உற்பத்தியாளர்களுக்காக அதிகமான திட்டம் கொண்டது அண்ணன் எடப்பாடி அண்ணன் மட்டும்தான் முதலமைச்சர். அம்மா வழியில கஜா புயலுக்கு நாங்க போய் ஒரு மாசம் இன்சார்ஜ் பார்த்தோம், அண்ணன் அனுப்பி விட்டார். அங்க தென்னை மரமெல்லாம் அப்படி அப்படியே விழுந்துருச்சு. இதுவரை சரித்திரத்தை இல்லாத அளவுக்கு தென்னை மரத்துக்கு நிவாரணம் கொடுத்தது அண்ணன் தான் நேரா வந்து. ஆகவே பாத்தீங்கன்னா நீராபானத்துக்கு எத்தனையோ பேர் போனாங்க, நாங்க தான் கூட்டிட்டு போனோம். நானும் ஜெயராமன் தான் கூட்டிட்டு போனோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா அதுக்கு எல்லாமே அனுமதி கொடுத்து அது இது சம்பந்தப்பட்டது தான். அது நல்லா இன்னைக்கு இந்த அரசாங்கம் தொடர்ந்து அண்ணன் பண்ணது பண்ணியிருந்தாங்கன்னா இன்னைக்கு விவசாயி நல்லா இருந்திருப்பாங்க.
ஆமா, ஆகவே பாத்தீங்கன்னா வறட்சிக்கு கூட நிவாரணம் கொடுத்தது அண்ணன் தான். ஆகவே இன்னைக்கு ஆரோக்கியமா இருந்திருக்குது. அவருடைய கோரிக்கையும் அண்ணன் மைண்ட்ல வச்சுக்குவாரு. எல்லாம் ஒரு முதலமைச்சரா இருந்தவர், அண்ணனுக்கு தெரியும் எது எது என்னென்ன பண்ணணும்னு சொல்லி. அதே போல நீங்க கட்டுமான லாரி உரிமையாளர்கள் குவாரி பத்தி பேசுனீங்க. அண்ணன் முதலமைச்சரா இருக்கும்போது, அம்மாவுடைய ஆட்சி இருக்கும்போது, அண்ணன் முதலமைச்சரா இருக்கும்போது, அப்ப நாங்க அமைச்சரா இருந்தோம். எல்லாத்துக்கும் இன்னைக்கு ஒரு லோடு மண்ணு போய் சொந்த இடத்துல எடுத்துட்டு போயிட முடியுமா வீடு கட்டுறதுக்கு? எல்லாம் நம்ம ஆட்சியில எல்லாருமே லாரி நல்லா ஓட்டுனீங்க, மண் எடுத்தீங்க. சொந்த இடத்துல மண் எடுத்த விவசாயிகளுக்கு மேல கேஸ் போடுறாங்க, ஃபைன் போடுறாங்க, 7 லட்சம் 10 லட்சம், ஒரு ஏக்கர் 2 ஏக்கர் இருக்கு. இதுதான் நிலைமை. ஆகவே அவர் இருக்கும்போது நமக்கு பொற்காலம் ஒவ்வொரு குளமா அதிகமான தடுப்பணை கட்டினாரு. அதே போல பாத்தீங்கன்னா தூர்வாரினாங்க, குடிமராமத்து திட்டம் கொண்டு வந்து, குடிமராமத்து திட்டம் அற்புதமான திட்டம். அண்ணனுடைய அவர் வந்து யார் இது கரிகாட்சியோழன் காலத்தில் இருந்த திட்டத்தை மீண்டும் கொண்டு வந்தது அவர்தான். அது மட்டும் நம்ம எல்லா பக்கம் இன்னைக்கு அதிகமா கோதவாடி குட்டைக்கு நிறைய கொடுத்தாரு, இப்படி நிறைய இதெல்லாம் கொடுத்தாங்க. ஆகவே இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்பொழுது நீங்க எல்லாம் சொன்ன கேள்விக்கு இப்ப வந்து நம்முடைய அருமை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இப்ப நீங்க கேட்ட கோரிக்கைக்கெல்லாம் பதில் சொல்ல, மீதி எல்லாம் நீங்க மனு கொடுத்துருங்க. நன்றி.